உங்கள் தமிழ் மேட்ரிமோனி இலவச டோர் ஸ்டெப் சர்வீஸ் மற்றும் வாட்ஸ்அப் மூலம் வரன்களின் தகவல்கள் வழங்குறாங்க. உடனே கால் பண்ணுங்க.
ஆனா ஏன் அந்த விருப்பத்தை வெளிப்படையா சொல்ல மாட்டாரு நீதிமன்றத்துல?
வெளிப்படையா சொல்லலை, அவரு மறைமுகமா சொல்லியிருக்கிறார்.
ம். ஓ.
நோட்டீஸை நீங்க எங்களுக்கு வழங்கலை, அதனால நாங்கள் எழுத்துப்பூர்வமாக உங்களுக்கு பதில் மனு தாக்கல் பண்ணலை அப்படின்னு ஒரு குழந்தைத்தனமான ஒரு வாதத்தை முன் வச்சிங்கன்னா அது எப்படி ஏற்புடையதா இருக்கும்?
ம்.
22 சட்டமன்ற தொகுதிகளுக்கு அவரை வந்து பொறுப்பாளராக முதலமைச்சர் சைட்லேருந்து நியமிச்சிருக்கிறாங்க.
ம்.
வெற்றியை நீங்கள் தான் தேடி தரணும் அப்படின்னு சொல்லி அண்ணாமலை வகைரா வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இங்கிலீஷில் டிரான்ஸ்லேட் பண்ணி அவரோட ஸ்பீச்சை இங்கிலீஷில் கீழே வந்து சப்டைட்டில்லாம் போட்டு மேலே டெல்லிக்கு அனுப்பிச்சி விட்டு இந்த வேலையெல்லாம் பார்த்துருக்குறாங்க.
ம். ம்.
ஸோ வந்து எலெக்ஷன் நெருக்கத்தில் செந்தில் பாலாஜிக்கு ஒரு சிக்கலை உருவாக்கி கொடுக்கணும்.
ம்.
ஆமாம், நான் அமைச்சராக தொடர்றதுக்கு விரும்புகிறேன் அப்படின்னு ஒரு பதில் மனு தாக்கல் பண்ணார் அப்படின்னா இவர் சாட்சிகளை கலைப்பார், அரசாங்க பதவியை துஷ்பிரயோகம் பண்ணுவார், அதனால ஒரு ஜாமீனை ரத்து பண்ணுங்கன்னு இடி அடுத்து நோட்டீஸ் போடுவாங்க.
ம். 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 அமைச்சர் senthil balaji மீது உச்சநீதிமன்றம் கடுமை காட்டியிருக்காங்க. அமைச்சர் பதவியில தொடர விருப்பமா இல்லையா அப்படிங்கிற அந்த விஷயத்தை ஏன் நீங்க சொல்ல மாட்டீங்க அப்படிங்கிறதுலதான் நீதிமன்றம் டென்ஷன் ஆயிருக்காங்க. இந்த விஷயத்தை பத்தி தான் நம்ம இன்னைக்கு பேச போறோம். அண்ணா வணக்கம்.
வணக்கம் வெங்கட்.
அமைச்சராக தொடர விருப்பமா இல்லையா அப்படிங்கிற கேள்வி கண்டிப்பா செந்தில் பாலாஜிக்கு விருப்பம் இருக்கதான் செய்யும். ஆனா ஏன் அந்த விருப்பத்தை வெளிப்படையா சொல்ல மாட்டாரு நீதிமன்றத்துல?
வெளிப்படையா சொல்லலை, அவரு மறைமுகமா சொல்லியிருக்கிறார்.
ம். ஓ.
அதாவது இன்னைக்கு வந்து அவருடைய சார்பில் ஆஜராயிருக்கக்கூடிய ஒருத்தர் Mukul Rohatgi, மூத்த வழக்கறிஞர், அவர் உச்சநீதிமன்றத்தில் வந்து அளித்த வாதத்துல இப்போது என்ன நிலையில் இருக்கிறாரோ அந்த நிலையில் அவர் தொடர விரும்புகிறார் அப்படிங்கிற அந்த வாதத்தை முன் வச்சிருக்கிறார்.
ம். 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 ஓ.
பட் அதை வந்து நீங்க ஏன் ராஜா எழுத்துப்பூர்வமாக கொடுக்கல அப்படின்னு உச்சநீதிமன்றம் கொட்டு வச்சுதான் இன்னைக்கு 10 நாள் அவகாசத்துக்குள்ள பதில் மனு தாக்கல் பண்ணுங்க அப்படிங்கிற அந்த இதை ஆர்டரை இன்னைக்கு உச்சநீதிமன்றம் போட்டிருக்காங்க.
ம். அது ஏன் எழுத்துப்பூர்வமா கொடுக்கறது என்ன தயக்கம்?
என்ன தயக்கம்னா, அவங்க அமலாக்கத்துறை பேக்லேயே வந்துகிட்டே இருக்குல்ல, அவங்க ஒரு கொட்டிடுவாங்கிற ஒரு பயம்தான்.
ம்.
முதல்ல இந்த ஒரு வழக்கு என்ன, அதாவது வேலை வாங்கி தருவதாக மோசடி செஞ்ச புகார், லஞ்ச ஒழிப்புத்துறை போட்ட வழக்கு அது.
ம். ஆமா.
அது வந்து இடி எடுத்து பர்சியூ பண்ணி ஆரம்பித்தாங்க, விசாரணை ஆரம்பித்தாங்க.
ஆமா.
அதில் 1.25 கோடி ரூபாய் வந்து சட்டத்துக்கு புறம்பா PML act கீழே அது நடந்திருக்கு, சட்டவிரோத பணச்செலவை தடை சட்டத்தின் கீழே நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி தான் அவர் 471 நாட்கள் சிறைவாசம் அனுபவிச்சு அவர் வெளியில் வந்தார்.
ஆமா.
வெளியில் வந்து அடுத்த நாளே வந்து ஜாமீனில் வெளியில் வந்த அடுத்த நாளே அவர் அமைச்சராகவும் ஆகிட்டார்.
ம்.
இவர் அப்போ அமைச்சர் ஆனதுனால தான் அரசு சாட்சிகள் வந்து அதில் தயக்கம் காட்டுறாங்க, யாரும் வந்து சாட்சியம் சொல்ல மாட்டேங்கிறாங்க, மறைமுகமாக சாட்சிகள் மிரட்டப்படுகிறார்கள் அப்படிங்கிற அந்த வாதத்தெல்லாம் அமலாக்கத்துறை உச்சநீதிமன்றத்தில் முன் வச்சுது.
ம். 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 ஜாமீனுக்கு முன்னாடியே முன் வச்சாங்கல்ல?
ஜாமீனுக்கு முன்னாடி முன் வச்சாங்க, அவருக்கு ஜாமீன் கிடைச்ச பிறகு முன் வச்சாங்க.
ம். ம்.
இப்போ நவம்பர் இந்த வழக்கு எப்போ போடுறாங்கன்னா நவம்பர் 8, 2024 இவர் ஜாமீன் செப்டம்பர் மாதம் கிடைக்குது போன வருஷம். அவர் வந்த வெளில வந்தோடனே அவர் அமைச்சராயிடுறாரு. நவம்பர் 8, 2024 அமலாக்கத்துறை உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு பண்ணுது இவர் ஜாமீன் கொடுக்கப்பட்டதுக்கு எதிராக.
ம். சரி.
அதோட அதே நேரத்தில் வித்யாகுமார் அப்படிங்கிறவரும், சென்னையை சேர்ந்த வித்யாகுமார் அப்படிங்கிறவங்களும் உச்சநீதிமன்றத்தில் அந்த மனு தாக்கல் பண்ணுறாங்க.
ம். ஓகே.
இவர் ஜாமீன் கொடுத்ததுனால அரசு சாட்சிகள் மிரட்டப்படுறாங்க, எப்படி இந்த கேஸ் நடக்கும், இவர் ஜாமீன் ரத்து பண்ணுங்க அப்படின்னு அவங்க வந்து கோர்ட்டில் வாதம் பண்ணுறாங்க.
ம். ம்.
அந்த வழக்கில் தான் வந்து உச்சநீதிமன்றம் என்ன பண்ணுது, நீங்கள் அமைச்சராக தொடர்றதுக்கு விரும்புறீங்களா, உங்கள் பதிலை நீங்கள் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு கடந்த சிட்டிங்கில் சொல்லிட்டாங்க.
சரி. அதாவது நீங்க அமைச்சரா இருக்கிறதுனால எந்த சாட்சியங்களையும் நான் கலைக்க மாட்டேன், அதுக்கு என்ன உத்தரவாதம்ன்ற மாதிரி இந்த கேள்வி எடுத்துக்கலாமா?
அதில் அந்த உத்தரவாதத்தை முதல்ல கொடுத்து தான் அவர் ஜாமீனையும் வாங்கிட்டு வந்தார்.
ம் ம் ம்
அந்த உத்தரவாதத்திலேயே செப்டம்பர் மாதம் ஜாமீன் வாங்குறாருல, அப்பயே கிட்டத்தட்ட ஒரு 10-15 கண்டிஷன் வந்து உச்சநீதிமன்றம் போட்டுச்சு.
ம்.
அந்த கண்டிஷனில் இதுவும் ஒன்று கண்டிஷன், நீங்கள் வந்து சாட்சிகளை மிரட்டக்கூடாது அப்படிங்கிற கண்டிஷன்லாம் இருக்குது.
சரி. ம் ம்
அப்போ நீங்கள் அமைச்சராக ஆனாலும் மிரட்டக்கூடாது அப்படிங்கிற மாதிரிலாம் இல்லை, சாட்சிகளை மிரட்டக்கூடாதுங்கிறது கண்டிஷன்.
ம். சரி.
ஆனால் என்னன்னா தலைவன் அமைச்சராகிட்டதுனால இந்த வேலையெல்லாம் பார்க்குறாரு அப்படிங்கிறது இடி ஒரு வாதமாக முன்வைக்குது.
ம் ம்.
அதே மாதிரி வித்யாகுமார் அப்படிங்கிற தரப்புலேயே அந்த வாதத்தை முன்வைக்கிறாங்க.
சரி.
அதில் தான் நீங்கப்பா இவ்வளோ கேஸ் இருக்குது, நீங்கள் இடியும் இப்படி ஒரு வாதம் சொல்கிறாங்க, நீங்கள் ஜாமீன் கிடைக்கிறப்போ நீங்கள் அமைச்சராக இல்லை, அமைச்சர் பதவியிலேருந்து நீங்கள் ராஜினாமா பண்ணிட்டு தான் நீங்கள் ஜாமீனாக வாங்கினீங்க, வந்தோடனே திரும்ப அமைச்சராகிட்டீங்க, இப்போ இடி வந்து இப்படி ஒரு வாதத்தை முன்வைக்கிறாங்களே, நீங்கள் என்ன சொல்கிறீங்க, உங்கள் பதிலை நீங்கள் சொல்லுங்கப்பா அப்படின்னு சொல்லித்தான் உச்சநீதிமன்றம் கடந்த அமர்வில் அந்த உத்தரவை போட்டாங்க.
ஆமா. ம் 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 ம். சரி.
ஆனால் அந்த உத்தரவு போடப்பட்டு கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு மேலே ஆகியும் கூட இப்போது senthil balaji தரப்புலேருந்து எழுத்துப்பூர்வமாக எந்த விதமான பதில் மனுவையும் தாக்கல் பண்ணவே இல்லை.
சரி.
இன்னைக்கு அந்த விசாரணையில தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவர் வந்து எப்போ இந்த நிலைமையில இப்போ என்ன நிலைமையில இருக்கிறாரோ அதே நிலையில் அவர் தொடர விரும்புகிறார்னு வாய்மொழியாக தான் Mukul Rohatgi பதில் மனு தாக்கல் பண்ணி சொல்லியிருக்கிறார்.
ம். ஓகே. ஓகே.
அதை நீங்கள் எழுத்துப்பூர்வமாக கொடுங்க அப்படிங்கிறது தான் உச்சநீதிமன்றம் சொல்ற ஒரு விஷயமா இருக்குது.
ம். ஒருவேளை எழுத்துப்பூர்வமா நான் தொடர விரும்புறேன்னு சொல்லிட்டா என்ன ஆகும்?
அது சொல்லிட்டா தொடர விரும்புறோம்னு சொல்லிட்டா இவர் நீங்கள் சாட்சியை கலைக்கிறாருன்னு சொல்லிட்டு இடி அடுத்த வாதத்துக்கு போயிரும்ல.
ஓகே.
அவங்க தான் ஆணித்தரமா சொல்றாங்களே, ஏங்க அவர் அமைச்சராக தொடர்றதுக்கு அவர் விருப்பம் இருக்குன்னு அவரே சொல்லிட்டாரு.
ம் ம்
அவர் மேலே ஒரு கேஸ் இருக்குது, அது இந்த கவர்மெண்ட் தான் பார்த்துக்கிட்டு இருக்குது, டிவிஎஸ்சி தான் அந்த வழக்கு விசாரணையும் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க.
ம்
அப்படி இருக்கும்பொழுது சிட்டிங் minister மேலே இப்படி ஒரு விஷயம் இருக்குது, நாங்கள் 470 நாள் அவரை தூக்கி உள்ளே வச்சிருக்கிறோம், இவ்வளோ விஷயங்கள் அவர் நடந்துகிட்டு இருக்கும் பொழுது எப்படிங்க அவர் அமைச்சராக தொடருவார், அவர் அமைச்சராக இருக்கிறாரு அப்படிங்க இருக்க விரும்புகிறேங்கிறத அவர் எப்படி வாதம் எடுத்துக்கலாம் இப்படிங்கிற ஒரு வாதம் வரலாம்.
ம்
ரெண்டாவது, அரசியல் ரீதியாகவும் இது ஒரு பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தும்.
ம்
என் மேலே வழக்கு இருந்தாலும் நான் அமைச்சராக தான் தொடருவேன் அப்படின்னு ஒரு minister சொன்னார் அப்படின்னா அது அரசியல் ரீதியாக ஒரு பெரிய பிரச்சனையாக பார்க்கப்படும்.
ம்.
இன்னைக்கு அண்ணாமலை ஒரு ட்வீட் பண்ணியிருக்கிறார்ல, அறிக்கை விட்டு வெளியிட்டிருக்கிறார் பாருங்க, முதலமைச்சர் வந்து அவர் அமைச்சர் பொறுப்புலேருந்து நீக்கணும் அப்படின்னு சொல்றாருல.
ஆமா. ம்
பதில் மனு தாக்கல் செய்யாத, எழுத்துப்பூர்வமாக தாக்கல் செய்யாத இருக்கும் பொழுது இவ்வளோ பெரிய அரசியல் சூறாவளி அடிச்சு தூக்குது.
ம் ம்
எழுத்துப்பூர்வமாக தாக்கல் பண்ணீங்கன்னா ஆமாங்க எனக்கு ஆசை இருக்குங்க அப்படின்னு அவர் போய் சொல்றாருன்னு வச்சுங்களேன், அது எவ்வளோ பெரிய அரசியல் பூகம்பத்தை ஏற்படுத்தும் தமிழ்நாட்டுக்குள்ள.
ம் ம்
இதெல்லாம் அவர் பார்த்து தான் எதுவும் பேசாமல் அப்படியே அமைதியாக நகர்த்திட்டு போயிடுவோம் அப்படிங்கிற மாதிரி மூவ் பண்ணி பண்ணாங்க. அப்படி ஆனால் உச்சநீதிமன்றம் ரொம்ப டென்ஷன் ஆயிடுச்சு.
ம்
ஒரு அமர்வுங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா ஒன்றுக்கும் மேற்பட்ட நீதிபதிகள் ஒன்றா சேர்ந்து உட்காந்து விசாரிக்கிறது அந்த அமர்வு.
ம் ம்.
இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா justice Abhay Oka, justice Augustine George Masih, இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்த அந்த அமர்வு தான் senthil balaji வழக்கை வந்து விசாரிக்குது.
ஓகே.
இன்னைக்கு கொடுத்த இதில் கமெண்ட்ல என்ன சொல்கிறாங்க உச்சநீதிமன்றம், எங்கள் ரெண்டு பேரையும் ஒன்றா உட்காந்து இந்த வழக்கெடுத்து விசாரிக்கிறோங்கிறதே எவ்வளோ சிக்கலான ஒரு விஷயம். ஏன்னா ரெண்டு பேருக்கும் நேரம் ஒத்து வரணும், தேதி ஒத்து வரணும், இப்படி எல்லாம் இருக்கும்பொழுது தானே உட்காந்து விசாரிக்கிறோம்.
ம். ம்.
வந்ததுக்கப்புறம் இல்லை நீங்கள் வந்து நோட்டீஸை நீங்கள் எங்களுக்கு வழங்கலை, அதனால நாங்கள் எழுத்துப்பூர்வமாக உங்களுக்கு பதில் மனு தாக்கல் பண்ணலை அப்படின்னு ஒரு குழந்தைத்தனமான ஒரு வாதத்தை முன் வச்சிங்கன்னா அது எப்படி ஏற்புடையதாக இருக்கும்?
ம். ம்.
நீங்கள் இந்த இதெல்லாம் வந்து எங்களால் சகிச்சுட்டு இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு கடுமையான கண்டனத்தை அப்படித்தான் மறைமுகமாக சொல்கிறாங்க.
வேணுக்குமே காலதாமதம் பண்றாங்கன்ற குற்றச்சாட்டு வைக்கிறாரு. ம்.
உச்சநீதிமன்றம் அப்படிதான் பார்க்குது.
ம்.
நீங்கள் எழுத்துப்பூர்வமாக நீங்கள் எங்களுக்கு நோட்டீஸ் சொல்லுங்களா, அதனால நாங்கள் எழுத்துப்பூர்வமாக உங்களுக்கு பதில் மனு தாக்கலைங்கிறது பண்ணலைங்கிறது எந்த விதத்தில் நியாயமாக இருக்கும்?
ம். ம்.
இது ப்ரொலாங் பண்ணுறீங்க, இந்த விசாரணையை ப்ரொலாங் பண்ணுறீங்க அப்படிங்கிறது தான் உச்சநீதிமன்றம் பார்க்குற பார்வையாக இருக்குது.
ம்.
இப்போ லாஸ்ட்டாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா கவனிச்சிருப்பீங்க, ஒரு வாரத்துக்கு முன்னாடி Mukul Rohatgi போய் பார்த்து வந்தார் senthil balaji.
ஆமா, டெல்லியில போய் பார்த்துட்டு வந்திருக்காரு.
போய் பார்த்துட்டு வந்து இந்த வழக்கு சம்மந்தமாக டிஸ்கஸ் பண்ணியிருக்கிறார், என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம் அப்படின்னு சொல்லி டிஸ்கஸ் பண்ணியிருக்கிறாங்க.
ம்.
ஜார்க்கண்டோடைய முதலமைச்சர் இருக்கார்ல ஹேமந்த் சோரன், அவருடைய வழக்கை கோட் பண்ணி அப்போ ஒரு விவாதம் போயிருக்கு.
ஹேமந்த் சோரன். ம்.
ஹேமந்த் சோரனில் வந்து இதே மாதிரி தான் இடி அவர் ஜாமீனை வெளியே விட்டுருக்கு, ஜாமீனில் தான் இருக்கிறாரு.
ம்.
அந்த ஜாமீன் மனுவை ரத்து பண்ணணும்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செஞ்ச போது இல்லை முடியாது, சரியான காரணங்கள் அடிப்படையில் தான் அவர் ஜாமீன் வழங்கப்பட்டிருக்கு அப்படின்னு உச்சநீதிமன்றம் அதை தள்ளுபடி பண்ணிடுச்சு.
ம்.
இதே காரணங்கள் அடிப்படையில் தான் உங்களுக்கும் தள்ளுபடியாகும் அப்படி தான் ஹோப் கொடுத்துருக்கிறாரு Mukul Rohatgi.
ம். ம்.
இதை நம்பி தான் வந்து senthil balaji டெல்லியிலேருந்து ரிட்டர்ன் வந்த அடுத்த நாளே அமலாக்கத்துறையை எதிர்த்து வழக்கு போட்டது.
ம்.
tasmac வந்து நிறுவனம் மூலமாக வழக்கு போட்டது.
ஆமா, உயர் நீதிமன்றத்துல போட்டிருக்காங்க.
அமலாக்கத்துறை வந்து இங்கே வந்து விசாரணை பண்ணக்கூடாது, சென்னை உயர்நீதிமன்றத்தில் கேஸ் போட்டாங்க.
ம்.
ஸோ which மீன்ஸ் என்ன அப்படின்னா, Mukul Rohatgi அங்கே ஒரு ஆலோசனை கொடுத்து நடத்திட்டு போறாரு.
ம். ம்.
ஆனால் நீங்கள் இன்னைக்கு உச்சநீதிமன்றத்துலேருந்து இப்படி ஒரு இடி வந்து விழுகும்னு பாலாஜி தரப்புலேருந்து எதிர்பார்க்கல.
அப்ப இந்த வழக்கு போற போக பார்த்தா ஒண்ணு அமைச்சர் பதவியில இருக்கணும்னு விரும்புனா ஜாமீன் ரத்தாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இல்ல அமைச்சர் பதவியிலிருந்து விலகிறதுக்கு தயாரா இருந்தாங்கன்னா அந்த ஜாமீனை காப்பாத்திக்கலாம் அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன் வந்துகிட்டு இருக்கு.
நிச்சயமா அப்படிதான், கரெக்டாக நீங்கள் சொல்றது கரெக்டு தான்.
ம்.
இந்த இதில் வந்து ஜாமீன் ரத்தாயிரணும் அப்படிங்கிற மாதிரி போச்சு அப்படின்னா அவருக்கு பெரிய அளவில் சிக்கல்கள் காத்திருக்குது, அதை மாற்றுக்கிறது இல்லை.
ம். அடுத்ததா இந்த வழக்கினுடைய நகர்வு எப்படி இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
அதாவது இவங்க டைம் கேட்டாங்க, வெங்கட், ஏப்ரல் 14ஆம் தேதி வரைக்கும் எங்களுக்கு டைம் கொடுங்க, அதுக்குள்ளே நாங்கள் பதில் மனு தாக்கல் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றத்தில் டைம் கேட்டாங்க பாலாஜி தரப்பு.
ம். ம். ஓகே.
அதெல்லாம் கிடையாது, 10 நாள் தான் டைம், ஏப்ரல் 9ஆம் தேதிக்குள்ளே நீங்கள் பதில் மனு தாக்கல் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றம் கொட்டு வச்சு அனுப்பிச்சிருச்சு.
ம். ஓகே.
இப்போ மேட்ரு என்ன அப்படின்னா, இடி வந்து இதில் ரொம்ப தீவிரமாக இருக்கிறாங்க.
ம்.
எலெக்ஷன் நேரம் நெருங்குது, பிஜேபி ஹைகமாண்ட்லையும் எலெக்ஷன் நேரம் நெருங்குறதுனால பாலாஜியை பிடிச்சி டைட் பண்ணணுங்கிறதுல உறுதியாக இருக்கிறாங்க.
ம். ம்.
எல்லாருக்கும் மேலே பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை வந்து ரொம்ப தீவிரமாகவே இருக்கிறார்.
ம்.
இப்போ சமீபத்தில் வந்து karur இல் வந்து பள்ளப்பட்டிங்கிற ஒரு ஏரியா இருக்குது. அந்த ஏரியாவில் நடந்த இப்தார் நோன்பு நிகழ்ச்சியில் அமைச்சர் senthil balaji கலந்துக்கிட்டார்.
ம். ஓகே.
கலந்துக்கிட்டதோடு மட்டும் இல்லாமல் அங்கே ஒரு ஸ்டேட்மெண்ட்டும் கொடுத்தாப்புல.
ம்.
அதாவது இந்த ஏரியாவில் வர்ற எந்த ஆடாக இருந்தாலும் சரி, தேர்தல் நேரத்தில் அதை குர்பானி போடாமல் விட மாட்டார்கள், இந்த ஏரியா பகுதி மக்கள் அப்படின்லாம் அவர் வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாரு.
ம். ம். ம்.
இது வந்து மறைமுகமாக அண்ணாமலையை நோக்கி தான் அது பேசப்பட்டதா அரசியல் வட்டாரங்களை பரபரப்பு கிளப்பினுச்சு.
ஓகே.
இதெல்லாம் வந்து அண்ணாமலை வகையரா வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இங்கிலீஷில் டிரான்ஸ்லேட் பண்ணி அவரோட ஸ்பீச்சை இங்கிலீஷில் கீழே வந்து சப்டைட்டில்லாம் போட்டு மேலே டெல்லிக்கு அனுப்பிச்சி விட்டுறது, இந்த வேலையெல்லாம் பார்த்துருக்குறாங்க.
ம். ம்.
ஸோ வந்து எலெக்ஷன் நெருக்கத்தில் செந்தில் பாலாஜிக்கு ஒரு சிக்கலை உருவாக்கி கொடுக்கணும் அப்படிங்கிறதுல பிஜேபி ரொம்ப தீவிரமாகவே இருக்குது.
ம். ம்.
22 சட்டமன்ற தொகுதிகளுக்கு அவரை வந்து பொறுப்பாளராக முதலமைச்சர் சைட்லேருந்து நியமிச்சிருக்கிறாங்க.
ம்.
வெற்றியை நீங்கள் தான் தேடி தரணும் அப்படின்னு சொல்லி. இப்படி ஒரு சூழல் இருக்கும் பொழுது அவரை முடக்கணும் அப்படிங்கிறது தான் பிஜேபியோடைய முதற்கட்ட நடவடிக்கையாக இருக்கும்.
ம். ஆனா அவரை முடக்குனா மட்டும் அந்த இடத்துல வெற்றி கிடைச்சிருமான்னு கேள்வி வருது இல்லை. ஏன்னா ஏற்கனவே நாடாளுமன்ற தேர்தல் அப்போ அவர் உள்ளதா இருந்தாரு. அப்பயும் திமுக அந்த இடத்துல ஃபுல்லா கொங்கு மண்டலத்திலே வாஷ் அவுட் பண்ணாங்க. ஆனா அவரை முடக்கி தான் இவங்க தேர்தலில் ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற விஷயம் சரியா?
ஆட்டோ கண்ணாடியை திருப்பினா வண்டி ஸ்டார்ட் ஆகும்னு அவங்க நம்புறாங்க.
ம்.
அது கண்ணாடியை திருப்பினா ஸ்டார்ட் ஆகுமா இல்லையாங்கிறது உங்களுக்கு எலெக்ஷன் நேரத்துல தான் தெரியும். எனக்கு தெரிஞ்சு கண்ணாடி திருப்பினா எந்த ஏதாவது ஆட்டோ ஸ்டார்ட் ஆகுமா?
ஆகாது.
ஆகாது. அது என்னங்கிறது அவங்களுக்கு தான் தெரியும்.
ம்.
பட் பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம். பிஜேபியோட கணக்கு அரசியல் ரீதியாக இருக்குது.
ம்.
இடியோட கணக்கு நீங்கள் இந்த கேஸை பிடிச்சி நம்ம டைட் பண்ணியே ஆகணும்.
ம்.
ஏன்னா இந்த கேஸை அடிப்படையாக வச்சு இந்திய அளவில் இருக்க இடி சந்தை போட்டிருக்கக்கூடிய பல்வேறு அரசியல் ரீதியான வழக்குகளில் அவங்கவுங்க இந்த இது பார்வை ஒரு இருக்கும்ல.
ம்.
இப்போ பாருங்க, இப்போ ஹேமந்த் சோரனுக்கு மனு தள்ளுபடியாச்சு, அந்த மேல்முறையீடு மனு தள்ளுபடியாச்சு.
ஆமா, ஆமா. ம். ம். ஆமா.
அதை மேற்கோள் காட்டி தானே இன்னைக்கு Mukul Rohatgi ஒரு நம்பிக்கை கொடுக்குறாரு.
கரெக்ட்.
ஸோ இப்போ செந்தில் பாலாஜியோட வழக்கும் தள்ளுபடி ஆயிடுச்சு, மேல்முறையீடு மனுவும் தள்ளுபடி ஆயிடுச்சு அப்படின்னா இதை மேற்கோள் காட்டி வெவ்வேறு அரசியல்வாதிகள் வந்து தப்பிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
ம்.
ஸோ இது இந்திய அளவில் இது பிரதிபலிக்கக்கூடாது, நம்ம இதில் டைட்டாக இருக்கணுங்கிறதுல அமலாக்கத்துறை ரொம்ப தீவிரமாகவே தான் இருக்கிறாங்க.
ம். இடி மேலான ஒரு கிரெடிபிலிட்டி போயிரும் அப்படிங்கறதுனால அவங்க.
கிரெடிபிலிட்டி போயிடும். ஏற்கனவே பல வகையில் அது கிரெடிபிலிட்டி போயிட்டு தான் இருக்குது.
ஆமா, அது.
இருக்கிற கிரெடிபிலிட்டியும் கொஞ்சமாச்சும் காப்பாற்றிக்கணும்னு சொல்லிட்டு அவங்க சட்ட ரீதியாக அதை முன்னெடுக்கிறாங்க. ஏப்ரல் 9ஆம் தேதி இவங்க பதில் மனு தாக்கல் பண்ணணும்.
ம்.
ஆமாம், நான் அமைச்சராக தொடர்றதுக்கு விரும்புகிறேன் அப்படின்னு இவர் பதில் மனு தாக்கல் பண்ணார் அப்படின்னா இவர் சாட்சிகளை கலைப்பார், அரசாங்க பதவியை துஷ்பிரயோகம் பண்ணுவார், அதனால ஒரு ஜாமீனை ரத்து பண்ணுங்கன்னு இடி அடுத்த நோட்டீஸ் போடுவாங்க.
ம். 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 ஓகே.
அது ஒரு பிரச்சனையை ஏற்படுத்தும்.
ம்.
அரசியல் ரீதியாகவும் செந்தில் பாலாஜிக்கு எப்போ என்னப்பா பதவியில தொங்கிக்கிட்டு இருக்குன்னு ஆசைப்படுறாரு, குற்றச்சாட்டப்பட்டவருக்கு நீங்கள் வந்து அரசாங்கம் இதாக இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு அரசியல் ரீதியாக அதை பிரச்சனையை ஏற்படுத்தும்.
ம். ம்.
இல்லைங்க, என்னை அமைச்சராக தொடர்றதுக்கு நான் விரும்பலைங்க அப்படின்னு அவர் சொல்லிட்டாரு அப்படின்னா ஜாமீனுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம்.
ஆனால் அவர் அமைச்சர் போஸ்ட்டை ராஜினாமா பண்ணணும். அவர் அமைச்சர் போஸ்ட்டை ராஜினாமா பண்ணுவாரா இன்னைக்குள்ள சூழ்நிலைக்கு?
ம்.
அவருக்கு ரொம்ப சர்ச்சைக்குள்ள கேள்விதான் அது.
ஓகே, நிறைய விஷயங்கள் பேசியிருக்கோம். அடுத்தடுத்த அரசியல் நகர்வுகள், சட்ட நகர்வுகள் எப்படி இருக்கு அப்படிங்கிறத தொடர்ந்து நம்ம நிகழ்ச்சியில பார்க்கலாம். நன்றி.
நன்றி வெங்கட்.
மகன் அல்லது மகளுக்கு வரன் பாக்குறீங்களா? ரொம்ப பிரைவசியா வரன் அமைத்து தர இலவச டோர் ஸ்டெப் சர்வீஸ், வாட்ஸ்அப் வசதி என பல புதிய சேவைகளை வழங்க காத்திருக்கிறது உங்கள் தமிழ் மேட்ரிமோனி. இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.